அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ மாசி மகம் அன்று எதெல்லாம் நம்ம செய்ய மறக்கக்கூடாது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ரொம்பவே முக்கியமானது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒவ்வொரு மாதங்களிலும் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய விரத நாளாக கொண்டாடுறோங்க. அதே போல தான் மாசி மாத பௌர்ணமி பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கான நாளாக நம்ம குறிப்பிடுறோம். மாசி மகம் திருவிழாவாக வந்து கொண்டாடுவாங்க. மாசி பௌர்ணமியும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை வந்து வருது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட காரியங்களை செய்வதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து கிடைக்கும். மாசி மாதத்தை கடலாடும் மாதம்னு தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னு சொல்வாங்க. மாசி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாட்டிற்கும் மற்றும் தான தர்மங்களுக்கும் ஏற்ற மாதமாக சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தின் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் என்னென்ன காரியங்கள் செய்வதனால நம்மளுடைய பாவங்கள், பித்ரு தோஷங்கள், ஏழு தலைமுறை பாவங்கள் இது எல்லாமே நீங்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை பெறலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் மு முதல் விஷயமா மாசி மகத்தன்று நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளுமே அமிர்தம் கலந்திருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இதனால் கடல், புனித நதிகள் ஆகியவற்றில் இந்த நல்ல நாளில் நீராடும் பொழுது நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் விலகும், சுபிக்ஷம் பெருகும். புனித நதிகளில் நீராட முடியாதவங்க தங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்கள்லையும் நம்ம நீராடி இந்த பலன்களை நம்ம பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மகத்தன்று அன்னதானம் வழங்குவது மிகச் சிறப்பானதாகும். அதிகபட்சமாக பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒருவர் இருவருக்காவது அன்னதானம் வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. அவர்களுக்கு உணவு வழங்க முடியலை அப்படின்னா கூட அட்லீஸ்ட் காக்கைக்கு, நாய்க்கு, பூனைக்கு, மாட்டுக்கு இந்த மாதிரி போன்ற உயிரினத்துக்கு நீங்கள் உணவு வழங்கணும். அடுத்தது முன்னோர்களுக்கு இந்த மாசி மகத்தன் நிலைகளுக்கு அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுத்தால் ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்துமே விளங்கும். அதாவது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய அருகிலே நீங்கள் அந்த டைமில் போய் மாசி மகத்தன்று நீங்கள் தர்ப்பணம் செஞ்சீங்க அப்படின்னா ஏழு ஜென்மத்தில் உங்கள் பரம்பரையில் யார் என்ன பாவம் செய்தாலும் என்ன தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து விலகும். இன்றைய காலகட்டம் நமக்கு என்ன தோஷம் இருக்குன்னே சில பேருக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லது தான் செஞ்சுருப்போம். ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய குடும்பத்துலேயும் வந்து நன்மைகள் வந்து நடைபெற நிறைய வந்து தடைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவமாக கூட இருக்கலாம். ஸோ அது எல்லாமே அதிலிருந்து நீங்கள் விடுபடணும், நல்லது நடக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் மற்றும் உங்கள் வீட்டில் இறந்தவங்களுடைய ஆத்மாக்களுக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு நீங்கள் வழிவகுப்பீங்க. அதே போல் உங்களுடைய உடல்நிலைகளுக்கும் அதாவது ஆரோக்கியத்துக்குமே நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்ததை பார்க்கும் பொழுது வருண பகவான் சிவபெருமானை வேண்டி தன்னுடைய தோஷங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்ட்டு இந்த நாளில் தான் வந்து சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கினார். அதனால் இந்த மாசி மகத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே ஒரு சிறப்பான நாளாகும். நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல விதமான கஷ்டங்களை நீக்கக்கூடியது இந்த நாள் தான். அதே மாதிரி மாசி மகத்தன்று பெண்கள் வந்து தாலி கயிற்று வந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அதாவது கணவரின் ஆயுள் காலம் பலம் அதிகரிக்கும்ன்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. மாசி கயிறு பாசி படையும் வரை அவங்களுடைய கழுத்திலே இருக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அடுத்ததா மாசி மகத்தன்று தான் மகாவிஷ்ணு அவதரித்தார். நம்ம எப்படி இந்த நாளில் சிவபெருமானை போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி தான் மகாவிஷ்ணுவையும் நீங்கள் துளசி இலைகளை வச்சு அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வரணும். இந்த நாளில் நம்ம மகாவிஷ்ணுவுக்கு துளசி வச்சு அர்ச்சனை செய்யும் பொழுது வைகுண்டத்துக்கு போகக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது மாசி மகத்தன்று தான் தட்சனின் மகளாக பார்வதி தேவியும் அவதரித்தார். எவ்வளோ அற்புதம் பாருங்கள். இந்த நாளில் எத்தனை பேர் உருவாயிருக்காங்க, எத்தனை விதமான நன்மைகள் வந்து இந்த நாளில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பார்வதி தேவியும் இந்த நாளில் தான் அவதரித்தார் அப்படின்ற புராணங்கள் இருக்குதுங்க. இதனால் இந்த நாளில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை வந்து செய்வாங்க. அதே போல் சரஸ்வதி தேவியும் வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வழிபடும் பொழுது இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி மாசி மகத்தன்று நம் செய்யக்கூடிய தானங்கள் தர்மங்கள் எல்லாமே வந்து பன்மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் உணவு வந்து வழங்கியிருக்கு அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் வழங்கும் போது அது இரட்டிப்பான புண்ணியங்களை வந்து உங்களுக்கு சேரும். ஸோ அந்த மாதிரி புண்ணியங்கள் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி தோஷங்கள் அப்படின்றது இரட்டிப்பாக குறையவும் செய்யுங்க. இந்த நாளில் உங்களால் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோஷங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.